Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். எரிபொருள் விலை திருத்தம் தொடர்பில் வெளியான தகவல். கிராம உத்தியோகத்தர் மீது தாக்குதல், சக உத்தியோகத்தர்கள் ஆர்ப்பாட்டம். தேர்தல் சட்டத்தில் திருத்தம் செய்யப்பட்டவுடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திகதி அறிவிக்கப்படும். மீண்டும் முல்லைத்தீவுக்கு அனுப்பப்பட்ட மியன்மார் அகதிகள். தற்காலிகமாக மூடப்படவுள்ள தொடருந்து கடவைகள். நாட்டில் டெங்கு நோயாளிகள் அதிகரிப்பு. யாழ் வடமராட்சி கிழக்கு பகுதியில் கரையொதுங்கிய இனம் தெரியாத படகு. தன்னை தூக்கிலிடுமாறு கோரும் தென்னிலங்கையைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர். தொடர்பான விரிவான செய்திகள். எதிர்காலத்தில் விலை சூத்திரத்தின் அடிப்படையில் எரிபொருளுக்கான விலை திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர வாய்மூல பதில்களை எதிர்பார்த்து கேட்ட கேள்விக்கு எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி சமர்ப்பித்த பதிலில் மேற்கண்டவாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரையில் விலை சூத்திரத்தின் பிரகாரம் இரண்டு தடவைகள் எரிபொருள் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. எனினும் எரிபொருள் விலை திருத்தத்துக்காக சபுகஸ்கந்த எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையத்தின் லாபம் அல்லது நட்டம் தொடர்பில் எவ்வித மாற்றங்களும் மேற்கொள்ளப்படவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கிடையில் உலக சந்தையில் எரிபொருள் விலை குறைந்ததன் நன்மை மாதாந்திர எரிபொருள் விலையில் சீர் செய்யப்படும் எனவும் பதிலில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை எரிபொருள் விலை சூத்திரம் முன்னாள் அமைச்சர் மங்கள சமர வீரவினால் அறிமுகம் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு வாழைச்சேனை பிரதேச செயலக கிராம உத்தியோகத்தர் ஒருவர் தாக்கப்பட்டதை கண்டித்து சக உத்தியோகத்தர்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றை மேற்கொண்டுள்ளனர். கிராம உத்தியோகத்தரை தாக்கியவர்களை கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு கோரி பிரதேச செயலகத்தின் முன்பாக உத்தியோகத்தர்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த இருபதாம் தேதி கோரளைப்பற்று வாழைச்சேனை பிரதேச செயலகத்தில் கடமையாற்றி வரும் கிராம உத்தியோகத்தர் கடமை நிமித்தம் தனது பிரதேசத்துக்கு சென்று வரும்போது சிலரால் தாக்கப்பட்டார். தாக்குதலில் காயமடைந்தவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். எனினும் கிராம உத்தியோகத்தர் மீது தாக்குதல் நடத்தியவர்களை போலீசார் கைது செய்யவில்லை.
இந்த தாக்குதலை கண்டித்தும் போலீசார் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரியும் பிரதேச செயலகத்தில் கடமையாற்றும் உத்தியோகத்தர்கள் பிரதேச செயலகத்தின் முன்பாக ஒன்று திரண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கைது செய், கைது செய், தாக்கியவரை அரசு உத்தியோகஸ்தரின் பாதுகாப்பை உறுதி செய், கடமையை செய்தால் உயிருக்கு அச்சுறுத்தலா, அரச பணியாளர்கள் மீதான தாக்குதலுக்கு எப்போது தீர்வு என கோஷங்களை எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்நிலையில் போராட்ட இடத்திற்கு வாழைச்சேனை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி வசந்த பண்டார சென்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் கலந்துரையாடினார். இதனையடுத்து சம்பவம் தொடர்பில் நடவடிக்கை எடுக்குமாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கடிதத்தையும் கையளித்தனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்ளப்படும் வரை தேர்தல் திகதியை அறிவிப்பதற்கு சட்ட ரீதியான தடை நிலவுவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்த தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் ஏ மேல் ரட்நாயக்கா, தேர்தல் சட்டத்தில் திருத்தம் செய்யப்பட்டவுடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திகதி அறிவிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்தில் அடுத்த வருடம் ஜனவரி மாதத்துக்குள் திருத்தம் மேற்கொள்ளப்படும் என பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு எழுத்து மூலம் அறிவித்துள்ளது. இந்த சட்டத்தில் விரைவில் திருத்தம் கொண்டு வருமாறு தேர்தல் ஆணைக்குழு விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சிடம் அண்மையில் கோரியிருந்தது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக முன்னதாக பெறப்பட்ட வேட்பு மனுக்களை ரத்து செய்வதற்கு அரசாங்கம் அண்மையில் தீர்மானித்தது. அதன்படி குறித்த தேர்தலுக்காக புதிய வேட்பு மனுக்களை ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் அளிக்கும் வகையில் இந்த சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்ளப்படவுள்ளது. திருகோணமலை ஜமாலியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டிருந்த மியன்மார் ரோஹிங்கியா அகதிகள் மீண்டும் முல்லைத்தீவு கேப்பாப்பிலவு விமானப்படை முகாமில் தங்க வைப்பதற்காக இன்று அழைத்து செல்லப்பட்டனர். குறித்த அகதிகள் நூற்றி மூன்று பேரும் போலீசாருக்கு சொந்தமான இரு பஸ்களில் போலீஸ் பாதுகாப்புடன் இன்று காலை ஏழு முப்பது மணியளவில் அழைத்து செல்லப்பட்டிருந்தார்கள். மிரிகானை முகாமுக்கு அழைத்து செல்லப்படுவதாக கூறப்பட்டிருந்த நிலையில் கேப்பாப்பிலவு முகாமுக்கு அகதிகள் அழைத்து செல்லப்பட்டுள்ளார்கள். கடந்த வியாழக்கிழமை முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் நூற்றி பதினைந்து பயணிகளுடன் கரையொதுங்கிய மியன்மார் படகு கடந்த வெள்ளிக்கிழமை திருகோணமலை அஸ்ரப் துறைமுகத்துக்கு கொண்டு வரப்பட்டது. பின்னர் அன்றைய தினம் மாலை குறித்த பயணிகள் திருகோணமலை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தனர். இதன்போது பனிரெண்டு மாலுமிகள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டதுடன் ஏனைய நூற்றி மூன்று பயணிகளும் திருகோணமலை ஜமாலியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கான வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் மிரிகானை இடைத்தங்கல் முகாமில் தங்க வைப்பதற்காக கடந்த சனிக்கிழமை மியன்மார் அகதிகள் அழைத்து செல்லப்பட்டிருந்தனர்.
எனினும் குடிவரவு குடியகல்வு திணைக்களம் அனுமதி வழங்காததன் காரணமாக அவர்கள் மீள திருகோணமலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கம்பகா யாயில பிரதான தொடருந்து மார்க்கத்தின் பதினாறாவது மைல்கல்லுக்கு அருகிலுள்ள தொடருந்து கடவை திருத்த பணிகளுக்காக எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை மூடப்படும் என தொடருந்து திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன்படி குறித்த தொடருந்து கடவை எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி காலை எட்டு மணி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணி வரை முற்றாக மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கம்பகா யாயில பிரதான தொடருந்து மார்க்கத்தின் பதினாறாவது மைல்கல்லுக்கு அருகிலுள்ள தொடருந்து கடவை எதிர்வரும் முப்பதாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை பகுதியளவிலும் மூடப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு தொடருந்து திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. நாட்டில் மீண்டும் டெங்கு நோயின் தாக்கம் அதிகரிக்க தொடங்கியுள்ளதுடன் சமீப நாட்களில் கூடுதலான டெங்கு நோயாளிகளும் இனம் காணப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் நாற்பத்தி ஏழாயிரத்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. மேல் மாகாணத்திலேயே அதிகளவான நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர் என தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் குறிப்பாக குருநாகல், அனுராதபுரம் போன்ற பிரதேசங்களிலும் அண்மை காலமாக டெங்கு தீவிரமாக பரவி வருவது அவதானிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை யாழ்ப்பாண மாவட்டத்தில் டிசம்பர் மாதத்தில் இதுவரை தொன்னூற்றி ஒரு பேர் டெங்கு தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் அண்மையில் நிலவிய சீரற்ற காலநிலையை தொடர்ந்து டெங்கு தொற்று மிகையாக அதிகரித்து வருகின்றது. இதன்படி நவம்பர் மாதத்தில் நூற்றி முப்பத்தி நான்கு பேரும் டிசம்பர் மாதத்தில் தொன்னூற்றி ஒரு பேரும் டெங்கு தொற்றுக்கு ஆட்பட்டுள்ளனர். எனவே பொதுமக்கள் தங்களின் சுற்றுப்புறச் சூழலை தூய்மையாக பேணுவது அவசியம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு உடுத்துறை ஐந்தாம் பனையடி கடற்கரை பகுதியில் படகு ஒன்று இன்று காலை கரையொதுங்கியுள்ளது. ஓ எஃப் ஆர் பி அறுபத்தி இரண்டு இருபத்தி நான்கு ஜே எஃப் என் எனும் இலக்கமுடைய படகு ஆட்கள் யாருமற்று கடலில் மிதந்து வந்து கரையொதுங்கியுள்ளதால் அப்பகுதி மக்கள் அதிகாரிகளுக்குடன் தகவல் கொடுத்துள்ளனர். இதன் அடிப்படையில் சம்பவ இடத்துக்கு வருகை தந்த வடமராட்சி கிழக்கு கடத்தொழிலாளர் சங்க சமாச தலைவர் மற்றும் போலீசார் படகை பார்வையிட்டதுடன் நேரியல் வள திணைக்கள அதிகாரிகளுக்கும் தெரியப்படுத்தியுள்ளனர். இயந்திர மாற்று ஆழ்கடலில் இருந்து வருகை தந்து கரையொதுங்கிய இலங்கை நாட்டுக்கு சொந்தமான குறித்த படகை கடத்தல்காரர்கள் கையாண்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிப்பதுடன் மேலதிக விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர்.
ஜனாதிபதி நிதியத்திலிருந்து தன்னால் முப்பது லட்சம் ரூபாய் பெற்றுக் கொள்ளப்பட்டதாக முன்னாள் அமைச்சர் விமல வீர திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சிறுநீரக சத்திர சிகிச்சைக்காக தன்னால் குறித்த நிதி பெற்றுக் கொள்ளப்பட்டதாக முன்னாள் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அது பாரிய குற்றமாக இருந்தால் தன்னை தூக்கிலிடுமாறும் சகமால அரசாங்கத்திடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் அந்த முப்பது லட்சமும் எனது வங்கிக் கணக்கிலோ அல்லது எனது குடும்பத்தினரின் வங்கிக் கணக்கிலோ வரவு வைக்கப்படவில்லை. எனது சிறுநீரக சத்திர சிகிச்சையை செய்த வத்தளை தனியார் வைத்தியசாலைக்கு செலுத்தப்பட்டதாகவும் முன்னாள் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அறுவை சிகிச்சை முடிந்து மூன்று மாதங்கள் மருத்துவமனையில் இருந்தபோது மருத்துவமனை கட்டணம் மட்டும் ஒரு கோடிக்கு மேல் செலவானது. தனது காரை விற்பனை செய்து அதன் மூலம் பணம் செலுத்தியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நான் வாங்கிய நிதிக்காக எல்லோரும் கூச்சல் போடுகிறார்கள். ஆனால் நான் தலையிட்டு எத்தனை நோயாளர்களுக்கு ஜனாதிபதி நிதியில் இருந்து பணம் பெற்றுக் கொடுத்துள்ளேன் தெரியுமா என முன்னாள் அமைச்சர் விமல வீர திசாநாயக்க மேலும் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.